மூன்றாவது பிரச்சனை பார்த்தோம்னா ஃபஸ்ட் ஒரு ஆம்புலன்ஸ் அடுத்து ஒரு ஆம்புலன்ஸ் போகுது விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு மேல யார் விஜய் மேல செருப்ப கல்லு வீசுனது யார் யார் வீசுனா இதுக்கு கட்டாயம் அரசு பதில் சொல்லணும் இன்னைக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லா இடத்துலயும் சுத்துது அந்த யார் நபர் எண் இன்னைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு இது வரைக்கும் கைது பண்ணாங்களா விஜய் கைதாவாரா புஷி ஆனந்த் கைதாவாரா நிர்மல் குமார் கைதாவாரான்னு மட்டும் ப்ரெஸ் பீப்புள் பெருசா பண்றீங்களே அந்த செருமம் வீசுவது யார் அவளை கைது பண்ணிச்ச அரசு அது ஏன் யாரும் போட மாட்டேங்குறீங்க ஏன் போட மாட்டேங்கிறீங்க யார் போட்டது செருப்பு யார் கல்லு எரிஞ்சா யார் செஞ்சா இப்போ கட்சியில உண்மை தொண்டன் செய்வானா அந்த மாதிரி விஜய்ய விரும்பி வந்து அந்த கூட்ட விஜய் போடுமா அப்ப செய்தது யார் லோக்கல் ரவுடிஸ் தான் இதை பண்ணிருக்காங்க இதுல மாற்று கருத்தே கிடையாது அந்த ரவுடிகளை இயக்குகின்ற ஒரு அந்த யாரு மந்திரி பத்து ரூபாய் மந்திரி இருக்கார் ஒருத்தர் புரியுதா நான் எப்ப போனாலும் விஜய் பாட்டா பாடிட்டு போயிட்டாரு நான் வசனமா பேசிட்டு தான் வந்திருக்கேன் இது வரைக்கும் இன்னைக்கு தமிழ்நாடு

போலீஸ் ரோட்ல நிக்கிறாங்க நான் பார்த்தா அன்னைக்கு ஏ இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடும்போது ஏன் காவல்துறை செயலிலிருந்து நின்றது என்ற கேள்விக்கு தமிழக அரசு மக்களுக்கு பதில் சொல்லும் கண்டிப்பா சொல்லணும் இது மாதிரி இன்னும் பல்வேறு இருக்கு நான் அஞ்சு கோ அஞ்சோட முடிக்கிறேன்